அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, ரமலான் முடிஞ்சாலே நம்ம அடுத்த இபாதத்துக்கு தயாராகிறோம். ஆறு நோன்பு இல்லையா? யார் ரமலானுடைய மாதம் முடிஞ்சு ஆறு நோன்பு வைக்கிறார்களோ காலமெல்லாம் நோன்பு வைத்த நன்மை. சுபஹானல்லாஹ். சில சுன்னத்தான நோன்புகளை நம்ம வைக்கிறோம். அரஃபா நோன்பு, ஆறு நோன்பு, இதெல்லாம் முஹர்ரமுடைய நோன்பு, எல்லாம் ரொம்ப முக்கியமான நோன்புகள். ஏன்னா இதெல்லாம் சான்ஸ், வாய்ப்பு. ஏதாவது ஒரு சான்ஸ் கிடையாது. திடீர்னு ஒரு பணமழையாக கொட்டுது, திடீர்னு நகையாக கொட்டுதுன்னு அள்ளிக்க மாட்டோமா? காலமெல்லாம் நோன்பு வச்சு நோ நன்மை எவ்வளோ எவ்வளோ பரக்கத். ஆக இந்த ஷவ்வாலுடைய மாசத்துல ரமலானை தொடர்ந்து ஆறு நாட்கள் அல்லது இந்த இந்த ஷவ்வாலில் எப் ஏதாவது ஒரு ஆறு நாட்கள் தொடர்ச்சியாக வைக்கலாம், விட்டு விட்டு நம்ம வைக்கலாம் அன்பானவர்களை. ஏன்னா யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லோருக்கும் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கணும். ஏன்னா நீ வயசானவங்க வீட்டில் சும்மா இருக்கிறவங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த நோன்பு ஆகிப்போச்சு. அப்படி இல்லை, இந்த ஆறு நோன்பு என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு அழகான ஒரு சுன்னத். காலமெல்லாம் நோன்பு வச்ச நன்மை உங்களுக்கு வேணுமா? என்னங்க வேணுமா? அப்போ இன்ஷா அல்லாஹ் நியத்து வைங்க, ஆறு நோன்பு நாங்கள் வைக்கிறோம். அல்லாஹ்வே அதுக்குரிய தாக்கத்தை கூட, அதுக்குரிய ஓய்வை நேரத்தையும் கூட எங்களுக்கு இந்த நோன்பின் மூலமாக எங்களுக்கு மன்னிப்பை தா என்று கேட்போம். ஆறு நோன்பு வைத்து அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் அல்லாஹ் அதற்குரிய தௌஃபீக்கை தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.